சாயங்கால நேரத்தில் டீ குடிக்கும்போது கையில் ஒரு வடை, ஒரு பணியாரம், ஸோ இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை வச்சு நம்ம சாப்பிடுவோம். ஸ்நாக்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். டீ குடிக்கும்போது ஒரு ஸ்நாக்ஸ் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து சாப்பாடு இறங்காது. சிலவங்க பார்த்தீங்கன்னா நான் பார்த்துருக்கேன், தம் அடிச்சு அடிச்சு என்ன பண்ணுவாங்கன்னா சாயை குடிப்பாங்க, தம் அடிப்பாங்க, அந்த மாதிரி பழக்கங்கள் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து எப்படின்னா ஒரு வடை இருந்தால் தான் சாப்பிட முடியும். சிலவங்களுக்கு அது ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக வேணும், சின்ன ஒரு சிப்ஸு, ஒரு மிக்சர், ஸோ இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு வந்து அந்த டீங்கிறது வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆகும். வெறும் சாயை குடிக்கிறத விடவும் நம்ம இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வச்சு குடிக்கும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் ஈவினிங் டீ குடிக்கும்போது என்ன வச்சு குடிப்பீங்க? வடை சாப்பிடுவீங்களா, இல்லை வந்து பணியாரம் சாப்பிடுவீங்களா அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் என்ன பேச போறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் டீ குடிக்கும்போது என்கிட்ட மிக்சர் இருந்ததுன்னா நான் அதை எப்படி குடிப்பேன், அந்த டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து பேச போறேன். ஸோ நிறைய பேர் வந்து டீ குடிச்சிருப்பீங்க, டீ அண்ட் காஃபி எல்லாம் குடிச்சிருப்பீங்க. குடிக்கும்போது மிக்சர் இருந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்க அப்படியே எடுத்து, அப்படின்னா ஒரு bite of tea then one bite of mixture எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டுட்டு அன்னைக்கு குடிப்பீங்க. ஆனா நான் எப்படின்னா, இந்த மிக்சர் என்கிட்ட இருந்து அப்படின்னா மிக்சரையும் சாயையும் மிக்ஸ் பண்ணி நான் குடிப்பேன், ரொம்பவே டேஸ்டா இருக்கும். ஸோ இன்னைக்கு நான் இதை பற்றி பேச போறேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது, மிக்சர் பிளஸ் டீ காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பேச போறோம். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிபிகேஷனை செட் பண்ணுங்க. அப்போதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்க பார்க்க முடியும். மறக்காம இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நைன்டீஸ் கிட்ஸாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காம்போ ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க, டீ ப்ளஸ் மிக்சர். ஸோ நான் வந்து சின்ன வயசுல இருக்கும்போது எனக்கு இந்த பழக்கம் எப்படி வந்துன்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய பெரியப்பா வீட்டில் கொஞ்ச நாள் நின்று இருந்தேன். ஸோ அந்த டைமில் என்னுடைய பெரியப்பாவுடைய பையன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் டீ சாயையில் மிக்சரை போட்டு குடிப்பான். குடிக்கும்போது நானும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா தான் இருந்தது. நிறையவங்க என்ன பண்ணுவாங்க, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மிக்சரில் இருக்கக்கூடிய அந்த கடலையை தனியாக சாப்பிடுவாங்க, வெள்ளை கடலையை தனியாக சாப்பிடுவாங்க, அந்த காரப்பொரியை தனியாக சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருப்பாங்க. நான் எப்படின்னா மொத்தமாக என்ன பண்ணுவேன்னா எல்லாத்தையும் அந்த சாயையில மிக்சரை போட்டு ஒரு 5 நிமிஷம் வைக்கும்போது என்ன ஆகும்னா எல்லாமே ஊறும். அந்த சாயையில ஊறி குடிக்கும்போது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ஏற்கனவே நமக்கு தெரியும் டீ வந்து ரொம்ப இனிப்பாக இருக்கும். அந்த டீக்கு கூட மிக்சரை போட்டு சாப்பிடும்போது அந்த டேஸ்டே வேற லெவல். ஸோ நீங்கள் சாப்பிட்ருப்பீங்களான்னு தெரியல, நான் சாப்பிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா என் கையில வந்து ஒரு கிளாஸ் சூடான சாயை இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கையில வந்து மிக்சர் இருக்கு. ஸோ இந்த மிக்சர் பார்த்தீங்கன்னா இதுல வந்து நிறைய கடலை இருக்கு, வேர்க்கடலை, அப்புறம் வந்து காரப்பொரி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன கடலைகள் எல்லாமே இருக்கு. ஸோ இதை இந்த சூடான சாயையில போட்டு குடிக்கும்போது டேஸ்டே வேற லெவலில் இருக்கும். ஸோ நீங்க சாப்பிட்ருக்கீங்களா இந்த மாதிரி? நீங்க டீ அண்ட் மிக்சரை சேர்த்து சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. இது எப்படி சாப்பிடணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு கப் சாயையில ஒரு கைப்பிடி அளவு மிக்சரை போடணும். போட்டு இது அப்படியே இருக்கட்டு, ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருந்துன்னா ஊறிடும். ஊறினதுக்கு அப்புறம் நீங்க சாப்பிட்டு பாருங்க, டேஸ்டே வந்து வேற லெவல்ல இருக்கும். இந்த காம்பினேஷன் பார்க்கும்போது இதை நிறைய பேர், நான் இப்போ கூட ட்ரை பண்ணியிருந்தேன். ட்ரை பண்ணும்போது என்கிட்ட நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு என்ன பைத்தியமா, லூசா, என்ன இது கேரக்டர், என்ன இது கேவலமான செயல் அப்படின்னு சொல்றாங்க. இது கேவலமானு கேட்டால் எனக்கு தெரியல, ஆனா டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். அதாவது இந்த இனிப்பு உப்பு எல்லாம் சேர்ந்து இந்த டேஸ்டே வந்து வித்தியாசமான ஒரு டேஸ்ட்ல இருக்கும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அதை டேஸ்ட் பண்ணி பார்க்க எப்படி இருக்குன்னு. சூப்பரா இருக்கு. No words. பிரமாதம். சாயையும் மிக்சரையும் தனித்தனியா சாப்பிட்றத விடவும் சாயையும் மிக்சரையும் இந்த மாதிரி சேர்த்து ஒரு காம்போல நீங்க சாப்பிட்டு பாருங்க, கண்டிப்பா ஒரு வேற ஒரு ஃபீல் ஆயிருக்கும். இந்த மாதிரி காம்பினேஷன் சாப்பிடும்போது டீக்கு கூட வேற எந்த இது போட்டாலும் செட் ஆகவே செய்யாது. நீங்க இப்ப இந்த சாய் இந்த இதுக்கு கூட இந்த டீக்கு கூட வாழைக்காய் சிப்ஸோ இல்லைனா வந்து ஒரு காரசேவோ இல்லைனா வந்து பக்கடாயோ போட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லாவே இருக்காது. இந்த combination tea and mixture combination நீங்க சாப்பிடும்போது டேஸ்டே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நீங்க இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ட்ரை பண்ணல அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்க. ஒருவேளை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா எப்படி இருந்தது, இந்த டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோவோட கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பபாய்.